வைணவ திருத்தலங்கள் மொத்தம் 108. அவற்றுள் ஸ்ரீ என்ற அடைமொழி கொண்டது 3. ஒன்று ஸ்ரீவில்லிபுத்தூர், இரண்டாவது ஸ்ரீ வைகுண்டம், மூன்றாவது ஸ்ரீரங்கம். அத்தகைய ஸ்ரீவில்லிபுத்தூரில் 7வது நூற்றாண்டில் நலவருடம் ஆடி மாதம் சுக்லபட்சம் சதுர்திசியும் பூர நட்சத்திரம் கூடிய நன்னாளில் விஷ்ணு சித்தர் நந்தவனத்தில் துளசி செடியின் கீழ் கண்டெடுத்த ஒரு அழகிய பெண் குழந்தைதான் கோதை என்கின்ற ஆண்டாள். இவர் பூமி பிராட்டியின் அம்சமாக கருதப்படுகிறார். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண் ஆவார். இவர் இயற்றிய திருப்பாவையில் 30 பாசுரங்களும் பாவை நோன்பின் சிறப்பை குறிப்பிடுவதாக இருக்கிறது. இவர் இயற்றிய நாச்சியார் திருமொழியில் அரங்கனுக்கு ஆட்பட்ட நிலையையும் அவளின் திருமணம் பற்றிய பாசுரங்களும் அழகு தமிழையும் பக்தி காதலையும் பறைசாற்றுவதாக இருக்கிறது. மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கணா கண்டேன் தோழி நான். ஆண்டாள் அரங்கனுடன் கரைய அவள் காட்டும் மனசடங்கில் நாமும் அவளுடன் சேர்ந்து கரைந்து போகின்றோம். இவ்வாறு தமிழை அழகாக கையாண்டதாலும் இவளுடைய எல்லையற்ற பக்தியால் அரங்கனையே ஆண்டதால் இவளுக்கு ஆண்டாள் என்ற பெயர் வந்தது. ஆண்டாள் பெரியாழ்வாரால் நெறிப்படுத்தப்பட்டு வளர்க்கப்பட்டவர். பூ தொடுக்கும் சமயங்களில் ஆண்டாளிடம் கண்ணனின் பெருமைகளை எல்லாம் விளக்குவது உண்டு. அதனால் ஆண்டாளுக்கு கண்ணன் மீது அளவற்ற பக்தி ஏற்பட்டது. தினமும் அரங்கனுக்காக தந்தை தொடுத்த மாலைகளை அணிந்து கொண்டு கண்ணாடி முன் சென்று பார்ப்பது உண்டு. தந்தை வருவதற்குள் மாலையை கழற்றி பூக்கூடையில் வைத்து விடுவாள். அவ்வாறு ஒரு நாள் மாலை அணிந்து கண்ணாடி முன் பார்க்கையில் அரங்கனை நினைத்து தான் அரங்கனுக்கு ஏற்றவளாக இருக்கிறோமா என்று பார்த்து அப்படியே வியந்து நின்றாள். அந்த நேரம் பெரியாழ்வார் அங்கு வர ஆண்டாளின் அச்செயலை பார்த்து மிகவும் வருந்தினார். எம்பெருமானுக்காக தொடுக்கப்பட்ட மாலையை நீ சூடலாமா என்று கோபத்துடன் கேட்டார். அந்த மாலையை எம்பெருமானுக்கு அன்று சாற்றவில்லை. தினமும் தான் சாற்றிய மாலையில் இப்படி ஒரு களங்கம் ஏற்பட்டிருக்கிறதா என்று வருந்தியவாறே தூங்கி போய்விட்டார். அவருடைய கனவில் அரங்கன் தோன்றி, இன்று எமக்கு மாலை சாற்றாதது ஏன் என்று கேட்டார். தன் மகள் செய்த தவறை பற்றி அரங்கனிடம் சொன்னார் பெரியாழ்வார். அதற்கு அரங்கன் கூறியது, அவள் சூடிய மாலையே நல் மனம் உடையதும் எம் விருப்பத்திற்கு உகந்ததும் ஆகும் என அறிவித்தார். அன்று முதல் ஆண்டாள் சூடிய மாலையே அரங்கனுக்கு சூட்டப்படுவதால் சூடி கொடுத்த சுடற்கொடி என்று அழைக்கப்பட்டாள். ஆண்டாள் மனப்பருவம் எழுதிய பொழுது அவளுடைய தீவிர பக்தியால் இறைவனை அடைந்தாள். உண்மையான பக்தி இருந்தால் இறைவனை அடையலாம் என்பதற்கு ஆண்டாளே சாட்சி. அவள் பிறந்த பூர நட்சத்திரமாகிய இன்று அவளை வணங்கி நல்வழி பெறுவோம்.